தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆவணி மாத தொடக்கத்திலேயே வரக்கூடிய கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறைகள் என்ன, அவை எவ்வாறு வழிபட வேண்டும், வழிபடக்கூடிய நேரம் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் அனைவரும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவை இப்பதான் முதன் முதலில பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்பெருமான் நாராயணனின் தச அவதாரங்களில் சிறந்த அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம். இந்த கிருஷ்ண அவதாரம் எவ்வளவு வேணுமானாலும் பேசலாம், எவ்வளவு வேணுமானாலும் ரசிக்கலாம். அப்படி அற்புதமான கிருஷ்ண அவதாரத்தில் உணர்த்திய தத்துவங்களில் அநேகமான தத்துவங்கள் உண்டு. அந்த தத்துவங்களை உணர்ந்து கொள்ளும் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி என்ற பண்டிகையை ஆண்டுதோறும் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இது பண்டிகையாக மட்டுமல்ல, பல பேருக்கு ஒரு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாகவும் குழந்தைகளுக்காக காத்து இருக்கிறவர்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி என்று கிருஷ்ணரை வரவேற்று கோலம் இட்டு கிருஷ்ண பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி ஆராதனை பண்ணி வழிபாடு பண்ணினா கண்டிப்பாக அடுத்த ஆண்டு அவர்களுக்கு குழந்தை பேறு வாய்க்கும் என்று பலருக்கும் அனுபவமான உண்மையாகும். கிருஷ்ணருடைய அவதாரம் எப்போ நிகழ்ந்தது அப்படின்னா, சிறைச்சாலையில் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக அவதாரம் எடுத்தார். இதுதான் கிருஷ்ண அவதாரத்தின் நாள் நட்சத்திரம். அப்படி கணக்கு பார்க்கும்போது அஷ்டமி திதி நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்து எப்போ வருகிறதோ அப்பதான் கிருஷ்ணரோட ஜெயந்தி அப்படின்னு நாம கொண்டாடலாம். நம் பெரியோர்களில் சிலர் அஷ்டமி என்று திதியை கணக்கு வைத்துக் கொண்டு அதை கோகுலாஷ்டமி என்ற பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஒன்பது மணி பதிமூணு மணி நிமிடங்களில் இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி நாலு காலை ஏழரை மணி வரைக்கும் கோகுலாஷ்டமி என்ற நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே கோகுலாஷ்டமி கொண்டாடக்கூடியவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் உங்கள் வழிபாட்டை வைத்துக் கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்தில் ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிச்சு இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் நிறைவடைகிறது. கிருஷ்ணரை மாலையில் வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய நேரங்களில் வழிபடுவது அதி விசேஷத்தை தரும். இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழரை மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை செய்து நிறைவடைய செய்தால் இன்னும் அதி விசேஷத்தை தரும். இதிலிருந்து வழிபாட்டுக்கான நேரம் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் என நினைக்கிறேன். எப்படி வழிபாடு செய்யலாம்? கிருஷ்ணர் ஏற்கனவே உங்கள் வீட்டில் விக்கிரமாகவோ படமாகவோ வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை நன்றாக துடைத்து சுத்தம் செய்து ஒரு மனையில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை, நாங்க ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ணருடைய திருவுருவ படம் வாங்குவீங்கன்னா வாங்கிக்கோங்க.
குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க குட்டி கிருஷ்ணரான குழந்தை வடிவத்தில் முட்டி போட்டு தவண்டு கையில் வெண்ணெய் வைத்து தவண்டு வருகிற மாதிரி அப்படி குட்டி கிருஷ்ணருடைய விக்கிரத்தை வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கி வீட்டுல அழகான ஒரு மனையில் அமர வைத்து நாம் கிருஷ்ணருடைய பாதங்களை நம்ம வீட்டுக்கு போடணும். நம்ம வீட்டு வாசல் எங்க ஆரம்பிக்குதோ அங்கிருந்து கிருஷ்ணருடைய பாதத்தை பூஜை அறை வரைக்கும் அந்த பாதங்களை போடணும். கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு எழுந்தருளுகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்படி கிருஷ்ணரை வீட்டுக்குள்ள வர வச்சு கிருஷ்ணருக்கு நல்ல மலரால் அலங்கரித்து என்ன பூக்கள் எல்லாம் கிடைக்குதோ அத்தனையும் வைத்து அலங்கரித்து என்னென்ன வண்ண மலர்கள் எல்லாம் கிடைக்குதோ அத்தனையும் கிருஷ்ணருக்கு சமர்ப்பித்து வழிபடுவது அதி விசேஷத்தை தரும். இவற்றிலும் துளசியும் சேர்த்து வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் தந்து அருள் புரிவார். கிருஷ்ணருக்கு மிக முக்கியமானது அவருக்கு பிடித்தது பலகாரங்கள் தான். அவருக்கு நெய்வேத்தியமாக பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த ஐந்தில் ஏதாவது ஒன்றையாவது வைத்து வழிபட்டால் அதி விசேஷங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு வகை வகையாக பிரசாதங்கள் செய்வது நம்முடைய பாரம்பரிய பழக்கமாக இருந்து வருகிறது. கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த பலகாரம் முறுக்கு, சீடை, அவல் பொறி, கடலை உருண்டை, மாவு உருண்டை, பொறி உருண்டை இப்படியெல்லாம் வகையான பண்டங்களை பிரசாதமாக படைத்து வழிபடுவது நம் குடும்பத்திற்கு நல்ல ஒரு சுபிட்சத்தை தருவார் அந்த கிருஷ்ணர். மேலும் இனிப்பு வகையான பலகாரமான லட்டு, ஜிலேபி, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு இவையெல்லாம் படைத்து வழிபடலாம் சகோதரிகளே. கிருஷ்ணரை வழிபடும் போது தீப தூப ஆராதனை காட்டி கிருஷ்ணருடைய சோஸ்திரங்கள் மந்திரங்களான ஓம் கோவிந்தாய நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் மதுசூதனாய நமக என்று கிருஷ்ணருக்கு உரிய நாமங்களை சொல்லி வழிபடுவதால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சகோதரிகளே. நம் வீட்டில் சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு கிருஷ்ணரா ராதையா வேஷம் போட்டு நாம அந்த பூஜையில அவங்களையும் கலந்துக்க வச்சு குழந்தைகளை சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்வித்து இந்த பூஜையை சந்தோஷமாக வழிபடலாம் அன்பர்களே. குழந்தைக்காக காத்திருந்து இந்த ஆண்டு நாங்க குழந்தை செல்வம் பெற்றுவிட்டோம் என்று நன்றி தெரிவிக்கும் விதமாக கிருஷ்ணருடைய வேஷத்தை ஆண் குழந்தைக்கும் ராதையினுடைய வேஷத்தை பெண் குழந்தைகளுக்கும் போடுவாங்க. குட்டி குழந்தையாக இருக்கிற அந்த பெண் குழந்தைகளுக்கும் கிருஷ்ணர் வேஷம் போடலாம். கிருஷ்ணருடைய வேஷத்தில் அழகாக தவண்டு வருவதை நாம் கண்கொள்ளாத காட்சியாக பார்க்கலாம். குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க கிருஷ்ணரை உள் அன்போடு கண்ணனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது போல அழகான குழந்தை நம்முடைய வீட்டிலும் அடுத்த ஆண்டுக்குள் தவழ்ந்து வரும் என்பதற்காகத்தான் இந்த வழிபாடு. இதனால கிருஷ்ணரை வழிபடுவது கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி என்ற சிறப்பான நாளாக நாம் அனைவரும் வழிபட்டு வேண்டிய வரங்களை கேட்டு பூஜையை நிறைவு செய்யலாம். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களுடைய சகோதரி DurgaDeviSaranam.